எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எந்த குறிப்பிட்ட பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானம் வழங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களையும், தான தர்மம் வழங்கும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான சிறந்த எடுத்துக்காட்டோடு வரக்கூடிய ஒரு சின்ன கதையை பற்றின எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். தானம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடியவர் கர்ணன் தான். எந்தவித தயக்கமும் இல்லாமல் தானம் வழங்கக்கூடிய கர்ணனை மையமாக வைத்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கதையும் இருக்குது. அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தான தர்மங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கும் சரி பெறக்கூடியவர்களுக்கும் சரி ஒரு விதமான சந்தோஷத்தை தரும். அதுலேயும் ஒருவர்கிட்ட இல்லாத பொருளை நம்ம தேடி சென்று தானம் வழங்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பெறக்கூடியவர் அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு நம்ம சொல்லி வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை அடைவாங்க. அப்படி அந்த மகிழ்ச்சியோடு தரக்கூடிய வாழ்த்து நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே காக்கும் கவசமாக இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தான தர்மங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்காமல் இருப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு அதிர்ஷ்டம் மென்மேலும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்போ ஒரு சில பொருட்களை நம்ம தானம் தரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் குறைவதா சொல்லப்படுது. அப்படி அந்த மாதிரியான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நிறைவா நம்ம தான தர்மங்கள் மேற்கொள்ளும் பொழுது பின்பற்ற வேண்டியவைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். தானம் செய்வது அப்படிங்கிறது ஆகச்சிறந்த செயலாக கருதப்பட்டாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை கட்டாயம் தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. துணிகள் தானம் வழங்குவது, இந்த வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக ஆயுள் நீடிப்பதற்கும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் முழுவதுமே விலகி குடும்பம் மென்மேலும் வளர்வதற்குண்டான அருளை இந்த வஸ்திர தானமானது நமக்கு அருளும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது கிழிந்த துணிகளை தானம் வழங்குவது அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக நமக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்ததா இரண்டாவது பொருள், எக்காரணம் கொண்டும் நெகிழி பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. பிளாஸ்டிக்கால செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளை தானம் வழங்கணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா வீட்டில் வறுமை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒருவருடைய வளர்ச்சியில தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது நல்ல ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கோ இல்லை ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல முயற்சி மேற்கொள்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம செய்யக்கூடிய நெகிழி தானமானது கண்டிப்பா அவர்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததா மூன்றாவது முக்கியமான பொருள், தானங்களே சிறந்ததா சொல்லப்படக்கூடியது தான் அன்னதானம். அப்படி அந்த அன்னதானத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த உணவுப் பொருள் நல்ல நிலையில இருக்கா அப்படிங்கிறத உறுதி செய்து தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தவர்களுடைய பசியை ஆற்றக்கூடிய விதத்துல தானம் வழங்குவது ரொம்ப சிறந்த செயலா பார்க்கப்படக்கூடிய காரணத்தால பழைய உணவை தானமா வழங்கி அதை அவர்கள் நுகர்ந்து பார்த்து அது கெட்ட நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வயிறிருந்து விடக்கூடிய சாபமானது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறையே தாக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால எக்காரணம் கொண்டும் பழைய உணவுப் பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தானம் வழங்கும் பொழுது நம்மளுடைய வருமானத்திற்கு அதிகமான செலவுகளை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால அன்னதானம் மேற்கொள்ளும் பொழுது மிகுதியான கவனத்தோடு நீங்க கையாள்வது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததா நான்காவது விஷயம், எக்காரணம் கொண்டும் கூர்மையான பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கூர்மையான கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரியான பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்பயுமே தொடர் கஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். யாருமே இந்த மாதிரியான பொருட்களை தேடி சென்று தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்ய மாட்டோம். ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இந்த மாதிரியான பொருட்களை நம்மளுடைய கைகள்ல இருந்து அடுத்தவர்களுக்கு தந்து அந்த பொருளை அவங்க திருப்பி தராமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதுவும் தானத்தினுடைய கணக்கில் தான் வரும். அப்படிங்கிற காரணத்தால இந்த மாதிரியான பொருட்களை நீங்க அடுத்தவர்களுக்கு தருவது அப்படிங்கிறத செய்யவே வேண்டாம். அடுத்ததா ஐந்தாவது பொருள், எக்காரணம் கொண்டும் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள், அது மாப்பா இருக்கலாம், துடைப்பமா இருக்கலாம், அதை அடுத்தவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஏன் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த துடைப்பம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது லக்ஷ்மி தேவி தாயார் குடியிருக்கக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது. அதனால அப்படி அந்த துடைப்பத்தை நம்ம தானமா தந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டில் குடிகொண்டிருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி தாயாரையே தானமாக தந்ததற்குண்டான சமமானதா பார்க்கப்படுது. எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு செயலை செய்யாதீங்க. இதை செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வீட்டில் எப்பயுமே பண பிரச்சனை அப்படிங்கிறது தலைவிரித்து ஆடும். அதனால எக்காரணம் கொண்டும் இந்த ஒரு பொருளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததா இந்த கார்த்திகை மாதத்துல பொறுத்த வரைக்கும் விளக்கு தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அகல் விளக்கா இருக்கலாம், பித்தளை விளக்கா இருக்கலாம், எந்த ஒரு விளக்கை தானம் செய்தாலுமே கண்டிப்பா நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விளக்கை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தியதை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்போ ஒரு சிலர் விளக்கு தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதால கார்த்திகை தீபத்துக்காக வாங்கின பழைய விளக்குகள் எல்லாத்தையுமே எடுத்து சுத்தப்படுத்தி தானம் தரலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கூடாது. புதிய விளக்குகளை வாங்கி மட்டுமே தானம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக பழைய பாத்திரங்கள். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பயன்படுத்தாத நிலையில வைத்திருக்கக்கூடிய பாத்திரங்கள்ல விரிசல் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால வீட்டில் தரித்திரம் தாண்டவமாடும். குடம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நெகிழி குடமோ இல்லை எவர் சில்வர் குடமோ எதுவாக இருந்தாலுமே அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறத எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதை தாண்டி தான தர்மம் செய்யும் பொழுது நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தான தர்மம் இந்த இரண்டையுமே செய்யும் பொழுது எந்த ஒரு மாற்று சிந்தனையுமே இருக்கக்கூடாது. மகாபாரதத்தில் ஒரு துணை கதை கூட இருக்கு. தானம் வழங்குவதில் அப்படி என்ன கர்ணன் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஒருவர் கிருஷ்ணர் கிட்ட கேட்கும் பொழுது ஒரு தங்க மலையை கொடுத்து தானம் செய்ய சொன்னாராம்.
அப்போ அவரும் சலிக்காம கேட்ட அனைவருக்குமே தங்கத்தை வந்து மலையிலேருந்து வெட்டி வெட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்பையும் அந்த மலை குறைந்த பாடாக இருக்காது. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். என்னால் முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே கிருஷ்ணன் கர்ணனை கூப்பிட்டு இந்த மலைப்பொருள் எல்லாத்தையுமே கேட்பவர்களுக்கு தானமாக கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ ஒரு முதியவர் வந்து தனக்கு தானம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்ணன் அந்த தங்க மலையை காட்டி கடுகளவும் யோசிக்காம இந்த மலையை நீங்க தானமா வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க மலையவே அந்த முதியவருக்கு தானமா தந்துருவாரு. இங்க யாருக்கும் கர்ணன் கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த இடத்துல புரியுது. தானம் வழங்குவதற்கும் ஒரு மனம் வேணும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்க முடியாது. அப்படிதான் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களும் கணக்குல வரும். நம்ம என்னதான் தான தர்மங்கள் செய்தாலுமே நம்ம மனசுல கடுகளவு ஏதோ ஒரு கெட்ட சிந்தனையோடு நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த தான தர்மத்திற்குண்டான பலன் எதுவுமே கிடைக்காது. இல்லை அப்படின்னு சொல்லி யாராவது கையேந்தி வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளால இயன்ற உதவி செய்வது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியம் மிக்க சிறப்பு. அப்படி அந்த நேரத்துல தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. இதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய குடும்பத்துல என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி செய்து நமக்கு மிகுதியா இருக்கக்கூடிய செல்வங்களையும் இல்ல நமக்கும் தாண்டி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையோ தானம் வழங்குவது அப்படிங்கிறது, அதுவும் நம்மளுடைய மனம் முழுவதுமே சந்தோஷத்தோடு தானம் வழங்குவது அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுடைய குடும்பம் தலைப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான பொருட்களை தானம் வழங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை அறியாமையின் காரணமாக இது நாள் வரைக்கும் நீங்கள் அந்த பொருட்களை தானம் தந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது நீங்கள் சரி செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தானம் வழங்கும் பொழுது நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் எப்படி நம்மளுடைய எண்ண ஓட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.